Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். Ajith Kumar ஓட Good Bad Ugly திரைப்படம் வெளியாகி 6 நாள் ஆகிடுச்சு, கிட்டத்தட்ட ஒரு வாரம். அதில் முதல் 5 நாட்களில் அந்த படம் என்ன மாதிரி வசூல் எடுத்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். இந்த படத்தினுடைய முதல் நாள் வசூல் எப்படி இருக்கும் அப்படின்னு நான் சொன்னது உங்களுக்கு நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன். அதற்கு அடுத்தடுத்த நாட்களிலும் அந்த படத்துக்கு கூட்டம் குறையல. ரசிகர்கள் வந்து அந்த படத்தை கொண்டாடி தீர்த்தாங்க. அந்த 5 நாட்கள் வந்து தொடர்ச்சியாக விடுமுறை மாதிரி தான் இருந்தது. ஏன்னா நேற்று திங்கட்கிழமை அந்த படம் தமிழ் புத்தாண்டு அதுவுமா அந்த படத்தை வந்து நிறைய பேர் வந்து போய் பார்த்துருக்காங்க. இந்த 5 நாட்களில் இந்த படம் என்ன சாதனை பண்ணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் மட்டும் இந்த படம் 100 கோடிகளை கடந்துள்ளது. 5 நாட்களில் அதிகாரப்பூர்வமாக மைத்ரி மூவிஸ் நிறுவனம் வந்து அறிவிச்சிருக்கு. 5 நாட்களில் தமிழகத்தில் மட்டும் Good Bad Ugly திரைப்படம் 100 கோடியை கடந்திருக்கு. அப்போ மற்ற பகுதிகளெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திரா, தெலுங்கானா போன்ற தெலுங்கு மாநிலங்களிலும் இந்த படத்துக்கு நல்ல வரவேற்பு. அங்கே வந்து இந்த படம் 5 கோடியை வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. ஆந்திரா, தெலுங்கானா சேர்த்து இந்த படத்துக்கு 5 கோடி கலெக்ஷன். அஜித் படத்துக்கு அது ஒரு பெரிய ஒரு ஹைப் தான், இது மிகப்பெரிய ஒரு கலெக்ஷன் இது தெலுங்குல. அதே போல கர்நாடகா, நான் முன்னே சொன்ன கர்நாடகாவில் வந்து இது வரைக்கும் அஜித்தின் எந்த படமும் செய்யாத வசூல் சாதனையை Good Bad Ugly பண்ணியிருக்கு. அங்கே வந்து கிட்டத்தட்ட வந்து 9 கோடி இந்த படம் கலெக்ட் பண்ணியிருக்கு இந்த 5 நாட்களில். அப்புறம் கேரளா, அங்கே ஆரம்பத்தில் குறைவான தேட்டர்களை போட்டாங்க, அப்புறம் திரையரங்குகளை வந்து அதிகப்படுத்தினாங்க. இப்போ அங்கே கிட்டத்தட்ட வந்து 2 கோடிக்கு மேலே அந்த படம் கலெக்ட் பண்ணதா சொல்கிறாங்க. இந்தியாவின் பிற பகுதிகளில் படம் ரிலீஸ் ஆகிருக்கு. ஆனால் அங்கே வந்து இங்கே மாதிரி தென் மாநிலங்களை போன்ற பெரிய வரவேற்பு அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனாலும் படம் வந்து டீசெண்டான ஒரு க்ரௌடோட வந்து படம் ஓடுச்சு அந்த 5 நாளும். அங்கே வந்து ஒரு 3 கோடி ரூபாய் வந்து இந்த படத்துக்கான வசூல் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் இந்திய அளவில் இந்த படத்துடைய வசூல் நிலவரம். சர்வதேச அளவில், அதாவது உலக அளவில் பல இடங்கள்ல வந்து இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றிருக்கு, மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு இந்த படத்துக்கு. அந்த வகையில கிட்டத்தட்ட 80 கோடி வரைக்கும் இந்த படம் வெளிநாடுகளில் கலெக்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது தான் வந்து அந்த வெளியிட்டிருக்கிற அந்த பகுதியில் உள்ள அந்த விநியோகஸ்தர்கள் அவர்கள் கொடுக்கிற ரிப்போர்ட் இது. ஸோ எப்படி பார்த்தாலும் 200 கோடியை தாண்டிடுச்சு இந்த படத்தோட வசூல் அப்படிங்கிறது தான் இந்த 5 நாள் அந்த மக்களுடைய அந்த ஆரவாரமும் அவங்களுடைய கொண்டாட்டமும் சொல்கிற செய்தி என்னன்னா, 5 நாளில் இந்த படம் உலக அளவில் 200 கோடியை வந்து தாண்டி இருக்கு. அஜித்தின் அந்த கேரியர்லேயே இத்தனை ஆண்டு அவருடைய படங்கள் எவ்வளோ வந்திருக்கு, எவ்வளோ பிளாக் பஸ்டர்லாம் ஆகியிருக்கு.
ஆனால் அந்த எந்த படமும் செய்யாத ஒரு வசூல் சாதனையை Good Bad Ugly செஞ்சிருக்கு. 5 நாளில் 200 கோடிக்கு மேலே. இது வந்து சும்மா போஸ்டரு அதெல்லாம் கிடையாது, இதெல்லாம் ஆர்கானிக்காக வர்றது. இது அதை வந்து படத்தினுடைய தயாரிப்பு நிறுவனம் மைத்ரி மூவிஸே வந்து அதிகாரப்பூர்வமாக வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ பல பேருக்கு என்ன பெரிய ஆச்சரியம்னா, எப்படிடா இந்த படம் ஓடுது, நம்ம இவ்வளவு தூரம் விமர்சனம் பண்ணா, நம்ம இவ்வளவு தூரம் இந்த படத்தை கழுவி ஊத்துனா, நம்ம இவ்வளவு திட்டியும் கூட இந்த படம் எப்படி வந்து இவ்வளவு ஓடுது, எதனால இப்படி கொண்டாடுறாங்க, எப்படி இவ்வளவு வசூல் கொட்டுது? இது வந்து இந்த படத்துக்கு எதிராக விமர்சனம் செய்தவர்கள், இந்த படத்துக்கு எதிராக பேசியவர்கள் அத்தனை பேருக்கும் வந்து இப்போ வரைக்கும் ஒரு ஆச்சரியமாவே இருக்கு. நான் இந்த படம் பார்த்துட்டு வெளியே வந்த உடனே நான் பலரிடமும் வந்து எங்கிட்ட இந்த படம் எப்படின்னு கேட்கும்போது சொன்னது வந்து இது ரசிகர்களுக்கான படம், நிச்சயமா வந்து அவங்க செலிப்ரேட் பண்ணுவாங்க, அதற்கான நிறைய விஷயங்களை வந்து படத்துல வச்சிருக்காரு. இதுக்கு கதையே இல்லை, ஸ்கிரிப்ட் சரியில்லை, அல்லது இது வந்து லாஜிக்கா யோசிக்க முடியாத மாதிரி இருக்கு, இப்படி எல்லாம் வந்து கண்டிப்பா எல்லாருக்குமே தெரியாது. தெரிஞ்சாலும் கூட இவர் என்ன பண்ணியிருக்காரு டைரக்டரு, இந்த பசங்களுக்கு இந்த ரீல்ஸ் ரீல்ஸ் ரீல்ஸ்ன்னு சொல்றாங்கல்ல, ஒரு ஒரு ரீலா கட் பண்ணி பார்த்து என்ஜாய் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி படம் முழுக்க எடுத்து வச்சிருக்காரு. ஒரு படம் முழுக்கவே 2.25 மணி நேரம் நீங்க வந்து அதுல ஒரு ஒரு நிமிஷம் ரீலா கட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட ஒரு 150 ரீல் கட் பண்ணலாம். ஒரு 150 ரீல் கட் பண்ணலாம். ஒவ்வொரு ரீலுமே வந்து உங்களை என்ஜாய் பண்ணி பார்க்க வைக்கும். ஸோ இது மொத்தத்தையும் ஒரே இடத்துல போய் பார்த்தா எப்படி இருக்கும், அப்படி இருக்கு அந்த படம். இது வந்து என்னுடைய ஆரம்பத்திலே என்னுடைய பார்வை அதுதான். ஆனா இது என்ஜாய் பண்ணுவாங்க, இது நிச்சயமா வந்து இதை வந்து கெட்ட பேர் வாங்கி தராது, எல்லாருக்கும் வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் பல ஆச்சரியங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய முதல் நாள் முதல் காட்சி முடிஞ்சதுமே என்னுடைய கணிப்பு அப்படி இருந்தது. அது வந்து இந்த 5-6 நாட்களாக வந்து அப்படியே தான் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து வேலை நாள், இன்னைக்கு இந்த வீக்கெண்டு அப்புறம் கவர்மெண்ட் ஹாலிடே இதெல்லாம் முடிஞ்சு இந்த செவ்வாய்க்கிழமை வந்து ஒரு வேலை நாள். இன்றும் கூட படத்துக்கு 60% மேலான மக்கள் வந்து பார்வையாளர்களை வந்திருக்காங்க. அது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அது வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மாதிரி அவருடைய படங்களுக்கு தான் அது சாத்தியம். இந்த வேலை நாளிலும் கூட வந்து ஹவுஸ்ஃபுல் ஆகும், இல்லை 90% 80% வரைக்கும் வந்து கூட ஃபுல் ஆகுங்கிறது அவர் படங்களுக்கு சாத்தியம். இங்க முதல் முறையா வந்து அஜித்துக்கு இது எல்லாமே வந்து நடந்துகிட்டு இருக்கு. அது வந்து எல்லாருக்குமே வந்து அது ஒரு ஆச்சரியம்தான். இந்த எதிர்மறையா விமர்சனம் பண்ணிட்டு இப்ப முழிக்கிறாங்க இல்லையா, அவங்க அத்தனை பேருக்குமே செய்தி என்னன்னா, மக்களை வந்து முதல்ல புரிஞ்சுக்கணும், ஜனங்க மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். அது தெரியாம வந்து ஒரு கருத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அது நடக்காத போயிடுச்சுன்னா தான் அவமானம் வந்து சேரும். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் மனசு என்னன்னு தெரியாம இந்த படத்தை வந்து எதிர்மறையா பேசினவங்க தான் நிறைய பேர். பட் அவங்க எல்லாருக்குமே வந்து இந்த படம் ஒரு பெரிய ஆச்சரியத்தை கொடுத்துருக்கு. அதே போல திரையரங்குகளில், அதாவது அந்த தியேட்டர் ஓனர்ஸ், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், இவங்க எல்லாருமே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. இந்த படத்தை வந்து அவங்களும் சேர்த்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. அந்த ரசிகர்களோட சேர்த்து இந்த தியேட்டருக்காரங்களும் செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த அண்மை காலத்தில் ஒரு ரொம்ப ட்ரையான ஒரு சூழ்நிலை தான் தியேட்டர்கள். அது இந்த படம் வந்து அதை போக்கியிருக்கு. சொல்லப்போனால் விடாமுயற்சியை விட பல மடங்கு இந்த படம் வசூலில் ஜெயிச்சு காட்டியிருக்கு. அதே போல் இந்த புத்தாண்டு பிறந்த பிறகு வந்த படங்களில் ஒரு பெரிய செலிப்ரேஷனுக்குரிய படமாக இது மாதிரி இருக்குது. இதுக்கு முன்னே டிராகன் வந்து அந்த சாதனையை செஞ்சது. இப்போ வந்து Good Bad Ugly செஞ்சிருக்கு. இன்னும் ஒரு 6 நாட்கள் கூட இந்த படம் வந்து இதே லெவலில் வந்து ஹோல்டு பண்ணும் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. அடுத்த திங்கள் வரைக்கும் இந்த படம் நல்ல ஒரு வசூலை பெறும், மக்கள் வந்து தொடர்ச்சியாக வருவாங்க, அதற்கான எல்லா சாத்தியமும் இருக்குது. அப்படி பார்க்கும்போது இந்த படம் அதனுடைய இறுதி இலக்கு, அதாவது என்ன லெவலில் வந்து இதோட ஃபைனல் ஓட்டம் நிற்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 350 கோடி வரைக்கும் வந்து இந்த படம் குவிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இது நான் மிகையாக சொல்ல, 300லிருந்து 350 கோடி என்பது இந்த படத்தினுடைய வாழ்நாள் வசூலாக இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து இப்போ வரைக்கும் வந்திருக்கிற ரிப்போர்ட்டு. ஒருவேளை வந்து அதையும் மிஞ்சி ஆச்சரியங்கள், ஒருவேளை அடுத்த வாரமும் வந்து இதே ஸ்ட்ராங் ஹோல்டு இருந்து அடுத்த சனி ஞாயிறு தாண்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு 20 நாளும் இதே மாதிரி இருந்ததுன்னா இன்னும் கூட அதிகமான வசூலை பெறுவதற்கு வாய்ப்புண்டு. ஆனால் இந்த டயர் 2 ஆக்டர்ஸ்ன்னு சொல்றாங்களே, அதாவது முதலிடத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அடுத்த இடத்தில் அஜித், விஜய், இந்த ரேஞ்சு, அதுக்கடுத்து வந்து தனுஷ், சிவகார்த்திகேயன், இவங்கெல்லாம் அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு லேயராக பிரிச்சிருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த, அதாவது அஜித், விஜய் இந்த வரிசை நடிகர்களில் முதல் முறையாக ஆர்கானிக்கா இவ்வளோ பெரிய வசூலை தொட்டிருப்பவர் அஜித் மட்டும்தான். அதில் வந்து எந்த சந்தேகமும் தேவையில்லை, எந்த பொய் கணக்கும் கிடையாது. இதில் சும்மா போஸ்டில் 600 கோடி, 500 கோடி, 400 கோடி, முதல் நாளே 150 கோடின்னு அடிச்சு விட்டானுங்கள, அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. இது ஆர்கானிக்கா தியேட்டர் ஓனர்ஸ் சொல்றாங்க. இப்ப பாருங்க, அந்த இதுக்கு முன்ன சில படங்கள் வந்துச்சு, அதுக்கெல்லாம் ப்ரொடியூசரே முந்திக்கிட்டு போஸ்டர் அடிச்சிட்டார். அடுத்த நாள், அதாவது முதல் நாள் முடிஞ்சு அது என்ன கவுண்ட்டு என்ன ஏது எல்லா இடத்துல இருந்து கணக்கு வந்துதான் கூட தெரியாது. ஆனா 11 மணிக்கெல்லாம் வந்து ப்ரொடியூசரே முந்திக்கிட்டு 147 கோடி, 129 கோடி அப்படின்னு ஒரு கணக்கை வந்து அவங்க டக்குன்னு போட்டு போஸ்டர் ரெடி பண்ணி விட்டுட்டாங்க. ஆனா இங்க முதல் நாள் என்ன வசூலுங்கிறத அந்த பட நிறுவனம் எப்ப சொல்ல தெரியுமா? தியேட்டருக்காரங்கெல்லாம் சொல்றாங்க.
படம் செம்ம கலெக்ஷனு, எங்களுக்கு வந்து ஃபுல்லாக ஓவர் ஃப்ளோ தான், எல்லா இடத்துலையுமே ஓவர் ஃப்ளோ தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலேருந்து ரிப்போர்ட்ஸ் வருது. சாயங்காலமாக சொல்கிறாங்க பட தயாரிப்பு நிறுவனம் மாலை வரை பொறுத்திருந்து எல்லா இடத்துலேருந்து ரிப்போர்ட் வாங்கிட்டு இந்த படம் இந்த வசூல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதல் நாள் வசூலை போட்டாங்க. இப்போ 4 நாட்கள் கழித்து 5ஆம் நாள் முடிவில் தான் இந்த படம் 100 கோடியை தமிழ்நாட்டில் வசூலித்துள்ளது அப்படின்ற ஒரு கணக்கை அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இது முழுக்க முழுக்க ஆர்கானிக்கான ஒரு வசூல் கணக்கு. அந்த வகையில் ரஜினிக்கு அடுத்து இந்த 300 கோடி பிளஸ் அப்படிங்கிற அந்த தொகையை, அந்த வசூலை எட்டும் முதல் நடிகர் யாருன்னா அது வந்து அஜித் மட்டும்தான்.